தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி S I R இன்று தொடங்குவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்ததைத் தொடர்ந்து கலங்கி போயிருக்கிறது திமுக கூட்டணி. மடியில் கனம் இல்லையென்றால் வழியில் பயம் எதற்கு என மக்கள் எழுப்பும் குரல் அறிவாலய வாசலில் கேட்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி என்பது புதிதான ஒன்று அல்ல. காங்கிரஸ் ஆட்சியில் மொத்தம் பத்து முறை இந்த பணி நடைபெற்றது. முதல்வருக்கு தெரியாததா என்ன? இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலின் போது போலி வாக்காளர்கள் இருப்பதாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி வேண்டுமென உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடர்ந்தது மறந்துவிட்டதா? தமிழகத்தில் வங்கதேசத்தினர் உட்பட வெளிநாட்டினர் வாக்காளராக உருமாறுவதை தடுக்கத்தான் இந்த S I R மேற்கொள்ளப்படுகிறதே தவிர தமிழக வாக்காளரை நீக்குவதற்கு அல்ல என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். இருந்தும் வெள்ள பாதிப்புகள் தொடங்கி பயிர் கொள்முதல் செய்யாமை, தரமற்ற சாலைகள், குடிநீர் தட்டுப்பாடு, பள்ளிக்கரணை ஊழல் போன்ற அரசின் தவறுகளை மறைக்க S I ஆரை கையில் எடுத்து பொய்கள் மூலம் திசை திருப்ப முயற்சி செய்கிறது திமுக அரசு. வாயை வாடகைக்கு விட்ட திமுக கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பினை மேற்கொண்டு இது குறித்த பொய்ச் செய்திகளை பரவவிடத் தொடங்கியுள்ளனர். அதிகப்படியான வாக்காளர்களை சேர்த்து விடுவார்கள் என துரைமுருகன் ஒரு பக்கம் உருட்ட, வாக்கு திருட்டு நடந்துவிடும் ஜாக்கிரதை என ஸ்டாலின் மறுபக்கம் உருட்ட, அவர்களுக்குள்ளேயே தெளிவில்லாத நிலையையே காட்டுகிறது. வாக்கு எந்திரத்தின் மீது தொடர்ந்து வைத்த பொய் குற்றச்சாட்டை மக்கள் உணர்ந்து விட்டனர். அடுத்து ஆட்சியின் அவலம் புண்படுத்தி வருவதால் வெறுப்பின் உச்சத்தில் இருக்கின்றனர் மக்கள். என்ன செய்தாவது தேர்தலுக்கு முன் திசை திருப்ப வேண்டுமே என யோசிக்கும் போதுதான் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கையில் கிடைத்துள்ளது. இந்த முறை இவர்களது உருட்டுகள் மக்களிடம் எடுபடப் போவதில்லை. ஆட்சியை இழக்கப் போவது உறுதியாக தெரிந்ததால் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு அடையப் போகும் தோல்விக்கு காரணம் தேடுகிறது திமுக.